ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து ஆர்கிட் வாங்க தான் ஒரு கடைக்கு வந்திருக்கோம். இந்த கடை ரொம்ப பெரிய கடை. மேலே கீழே நிறைய ஃபுல்லாக ஆர்கிட் தான். வெளியே ஒரு வண்டியில் ஆர்கிட்டு, ஃபுல்லாக ஆர்கிட் தான். நம்ம இன்றைக்கி ஆலப்புழாக்கு போகிற வழியில் தான் இந்த கடை இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நிறைய இது மாதிரி அழகான விதவிதமான டான்ஸிங் லேடி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆர்கிட் இருந்துச்சு. நம்ம இப்போ அதை தான் சுற்றி பார்த்துட்ருக்கோம். சூப்பராக இருந்துச்சு. ஒவ்வொரு ஆர்கிட்டுக்கு பேரையும் கேட்கும்போது அவங்க கரெக்டாக சொன்னாங்க. நமக்கு ஏதாவது டவுட் இருந்தால், ஆர்கிட் வளர்க்குறதுல ஏதாவது டவுட் இருந்தால் கூட இங்கே கேட்டுக்கலாம், சொல்லி தருவாங்க. அப்படி ஏதாவது நம்ம இங்கேருந்து வாங்கிட்டு போயிட்டோம், நமக்கு அதை எப்படி வைக்கணும்னு தெரில, எப்படி எப்படி எந்த இடத்துல வைக்கணும்னு தெரில அப்படின்னா நம்ம இவங்ககிட்ட ஃபோன் பண்ணி கேட்டால் இவங்களே சொல்லுவாங்க. அதே இது நீங்கள் இன்ஸ்டாலே இவங்ககிட்ட டவுட்டெல்லாம் கேட்கலாம். இங்கே இன்ஸ்டாலே ஐடி வச்சுருக்காங்க, அங்கேருந்து நம்ம இதில் வாங்கிக்கிடலாம். இதுதான் வந்து யார் யாருக்கு கொடுக்கணும், இது எல்லாமே கொரியரில் போட வேண்டியது. இது எதுவுமே நமக்கு தர மாட்டாங்க. இது எல்லாமே ஒருத்தவங்க ஆர்டர் பண்ணது. இப்போ எங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, எல்லோரும் வர போகிறாங்க, எங்களுக்கு நிறைய செடி வைக்கணும், பார்க்க அழகாக இருக்கணும் அப்படின்லாம் இருந்தால் அவங்க பூக்க வச்சே தருவாங்க. இப்போ நம்ம ஒரு மாதத்துக்கு முன்னாடி சொன்னாலோ ஒரு 2-3 வாரத்துக்கு முன்னாடி சொன்னாலோ அவங்க அதை பூக்க வச்சு தருவாங்க. அந்த கண்டிஷனில் இருக்கக்கூடியதை நமக்கு தருவாங்க. நிறைய இது எல்லாமே ஒருத்தவங்க ஆர்டர் பண்ணியிருக்குது. எல்லாம் இன்ஸ்டா, கொரியர், அமேசான்னு சொல்லி எல்லா இடத்துலையும் நம்ம ஆர்டர் பண்ணிக்கலாம் இதை. இது எல்லாமே குட்டி குட்டி செடி, குட்டி குட்டி செடியெல்லாம் வளர்கிறதுக்கு வச்சுருக்காங்க. குட்டி குட்டி செடியும் கொடுக்க மாட்டாங்க. அது ஒரு மாதத்துக்கு முன்னாடி, 2 மாதத்துக்கு முன்னாடி கஸ்டமர் ஆர்டர் பண்ணியிருக்குது. மேலே நிறைய செடி இருக்குது, அது எல்லாமே நம்ம எடுத்துக்கலாம். இதெல்லாம் ஒரு கஸ்டமர் ஏதோ 2-3 மாதமாக சொல்லி வச்சு வாங்கினதுன்னு சொல்லி சொன்னாங்க. இனி இப்போ மேலேயும் போகலாம். மேலேயும் இதோட நல்லா இருந்துச்சு. அதெல்லாம் கொஞ்சம் ஷேடில் வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதெல்லாம் கொஞ்சம் வெயில் பட்டாலும் பரவாயில்ல, அது ஃபுல்லாக ஷேடில் வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இவங்களோட ஷாப் வந்து கொஞ்சம் பெரிய ஷாப் தான். இவங்க முதல்ல குட்டியாக ஆரம்பித்து இப்போ தான் பெருசாக வச்சுருக்காங்க. மேலே நிறைய இருந்துச்சு, அவ்வளோ தலை தட்டம் அந்த அளவுக்கு நிறைய இருந்து. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா எல்லா வகையான ஆர்கிடும் கிடைக்கும். இந்த கடையோட லொக்கேஷன் கீழே தாரேன். நான் போகும்போது ஒன்று தட்டி கீழே இருந்துட்டு அதுக்கு 10,000 ரூபாய் சாரி கேட்டு வந்தோம். சூப்பராக இருந்தது. இந்த மேலே உள்ள இடம் அப்படியே ஒரு பார்க் மாதிரி அவ்வளோ சூப்பராக இருந்தது. இங்கெல்லாம் ஃபோட்டோ எடுத்தால் சூப்பராக இருந்து. இது எல்லாமே கொஞ்சம் பரவாயில்லாத அளவுக்கு இருக்கும், ஓகேவாக இருக்கும். நம்ம இங்கேருந்து வாங்கிக்கலாம். இதுலேருந்து கீழே இருக்கிறது வந்து சூப்பராக இருக்கும். அதுக்கு அழகாக பூவெல்லாம் பூத்து நல்லாயிருக்கும். இது வந்து பூ பூத்துருக்காது, இது இப்போ குட்டியாக இருக்கும்.
இந்த குட்டி குட்டி ஆர்கிட்லாம் நம்ம வாங்கணும். ஏன்னா பூத்த நம்ம பூக்க வச்சுக்கலாம், பூத்தாலும் பரவாயில்ல பூக்காட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை வாங்கிட்டோம். பூத்ததும் வாங்கினோம், பூக்காததும் வாங்கினோம். அப்புறம் வேர் வச்சது வாங்கினோம். அப்புறம் வந்து தொட்டியெல்லாம் ஃப்ரீன்னு இல்லை, விலை ரொம்ப குறைவு. எல்லா இடத்துலையும் வாங்குறதோட இங்கே தொட்டி, கறி, தேங்காய் நார் எல்லாமே விலை குறைவு. இதுதான் அந்த கடை, ஸ்ரீ வித்யா ஆர்கிட்ஸ். சூப்பராக இருந்தது. இந்த கடையை கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். வெளியே ஒரு ட்ராலி மாதிரி ஒரு இடத்துல வச்சுருந்தாங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப விலை குறைவு, 30 ரூபாயோ 40 ரூபாயோ. இப்போ அதெல்லாம் எப்படி நம்ம வீட்டில் வைக்கிறதுன்னு பார்க்கலாம். நாங்கள் கறி அங்கேருந்து வாங்கலை, இங்கே வந்து தான் வாங்கினோம். ஏன்னா அது கொஞ்சம் தூரங்கிறனால காரில் இடமும் இல்லை, ஆர்கிட் வைக்கிறதுக்கே இடம் இருந்திருக்காது, பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் வாங்குறது கஷ்டம்னு சொல்லிட்டு, ஆனால் இது கொஞ்சம் இங்கே கொஞ்சம் விலை கூட தான். ஆனால் நாங்கள் அங்கே வாங்கணும்னு நினச்சோன்னே இடம் இல்லாதனால இங்கே வந்து தான் வாங்க முடிஞ்சிச்சு. கொஞ்சம் டிலேயும் ஆகிட்டு, ஒரு மாதம் டிலேயும் ஆகிட்டு கறி வாங்க. இருந்தாலும் ஆர்கிட் நல்லா தான் இருந்துச்சு. இப்போ நம்ம இதை ஆர்கிட்டில் போட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும் ஃபஸ்ட்டு. ஏன்னா நம்ம நார் மட்டும் போட்டோன்னா தண்ணி அதில் ஃபுல்லாக உறிஞ்சிரும். கறியும் கூட சேர்த்து தான் போடணும். இப்படி நம்ம எல்லாத்தையும் ஃபில் பண்ணி ஃபில் பண்ணி வைக்கலாம். அப்புறம் அங்கேருந்து வாங்கினதில் உள்ள 2 ஸ்டெம்பு எடுத்து வச்சேன். அதுவும் சூப்பராக முளைச்சிருச்சு. 2 செடி. இப்போ நாங்கள் வாங்கினது 10, அங்கே வாங்கினது 10 செடி, கூட இப்போ 12 செடியாக வந்திருக்கு. ஏன்னா கூட 2 செடி நாங்கள் வச்சோம், அது சூப்பராக வளர்ந்துச்சு. இப்போ தான் அது கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிட்டுருக்கு. ரெண்டுமே வேறு வேறு கலர், ஆனால் ஒரேடியாக தான் வச்சோம். வேறும் ரெண்டுமே இனி எடுக்க முடியாது, வேறும் ரெண்டுமே கலந்துருச்சு. பூனைகள் 2 பேரும் பார்த்துட்டு இருக்காவ நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கணும். இப்படி எல்லாத்துலேயும் ஃபில் பண்ணி ஃபில் பண்ணி வச்சிட்ருக்கோம். இப்போ நம்ம எல்லாத்துலேயும் ஃபில் பண்ணியாச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதுதான் நம்ம செட் பண்ணியிருக்குது. இப்படி தான் நம்ம செட் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு ஆணி அடித்து ஒவ்வொரு இடத்துலையும் வச்சுருக்கோம். இந்த அந்த இதுக்கிட்ட இருக்குல்ல, அதுதான் நாங்கள் முளைக்க வச்சது. இதெல்லாம் நாங்கள் டிசைன் போட்டு வச்சுருக்கோம். ஆணியெல்லாம் அடித்தோம். ஆணி அடித்து சிலது நிற்கலை. அதுக்கப்புறம் கீழே வந்து கம் மாதிரி ஒன்று வாங்கி ஒட்டி தான் நிற்க வச்சோம். 3 செடி ஃப்ரீயாகவும் கொடுத்தாங்க. நாங்கள் கொஞ்சம் தூரத்துலேருந்து போய் ஒரு 10-15 செடிக்கிட்ட வாங்கினனால நமக்கு 3 செடி ஃப்ரீயாகவும் கொடுத்தாங்க. அதுவும் இங்கே இருக்குது. அதை நம்ம பின்னாடி பக்கம் வச்சுருக்கோம். பாய் காய்ஸ், இனி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.